இளையாங்குடியில இருந்து சையது இப்ராஹிம்ங்கிறவர் கேட்குறாரு, உழு செய்து விட்டு வரும்போது காற்று பிரிந்து ஒழு முறிந்து விட்டால் மீண்டும் உழு செய்ய வேண்டும் என்று சொல்கிறோம், அது ஏன்? நாம் தான் காற்று பிரிந்த இடத்தை கழுவ போகிறது இல்லையே, மீண்டும் என் கழுவிய உறுப்புகளை கழுவ வேண்டும்னு ஒரு லாஜிக்காக கேட்குறாரு. இப்போ காற்று பிரிஞ்சால் ஒழு செய்யணும். ஒழு செய்யும் பொழுது அந்த காற்று பிரிஞ்ச இடத்த போய் கழுவுவோமா? கழுவ போகிறது இல்லை. ஒழு செய்கிற உறுப்புகளில் வந்து அந்த இடம் வருதா? வரல. அப்போ காற்று எங்கேயோ பிரியுது, அதுக்கு எங்கேயோ போய் கழுவணும்? காற்று பிரிஞ்சதுக்காக மூஞ்சி எது கழுவணும்னா, காற்று பிரிஞ்சதுக்காக கை எது கழுவணும்? காற்று பிரிஞ்ச இடத்தையும் கழுவணும்னு அந்த ஒழுவுடைய ஒரு அங்கமாக இருந்துச்சுன்னு சொன்னால் அது ஒரு லாஜிக் இருக்குது. நீங்கள் ஒழு செய்யும் பொழுது என்ன செய்யுங்க, காற்று பிரிஞ்ச இடத்தையும் கழுவி கொள்ளுங்கள், முகத்தை கழுவுங்கள், கையை கழுவுங்கள்னு சேர்த்து அதையும் சேர்த்து சொல்லியிருப்பார்களே. ஆனால் அது ரீசன் இருக்குது. ஏன்னா கழுவணுன்ற காற்று பிரிஞ்சிச்சு மறு போய் கழுவுன்னு வருது. இப்போ கழுவுற லிஸ்ட்டில் அது இல்லவே இல்லையே, இப்போ நான் ஏன் போட்டு இது போய் கழுவணும்? ஏற்கனவே கழுவி தானே இருக்கிறோம், இப்போ தான் ஒழு செஞ்சுட்டு வர்றோம், கழுவி சுத்தமாக இருக்கிறோம், இப்போ காற்று பிரிஞ்சிருச்சு, இந்த கையில் ஒன்றும் ஏற்படலை, மூஞ்சில் ஒன்றுமே ஏற்படலை, அது போட்டுட்டு இது கழுவணும் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்கிறாருன்னு கேட்டால் ஒரு கேள்வியை கேட்குறார். பொதுவாக இது வந்து இந்த இபாதத்துறைய விஷயங்களில் வந்துக்கிட்டு லாஜிக்கு அந்த தர்க்க ரீதியாக நம்ம பேசக்கூடாது, ஆய்வு செய்கிறதுக்கு நம்ம அனுமதி இல்லை. இப்போ உதாரணமாக வந்து இப்போ தயமம் செய்கிறோம்ல, மற்ற இஸ்லாமிய கொள்கை கோட்பாடு தத்துவங்களுக்கெல்லாம் லாஜிக்கு சொல்லலாம், அறிவியல் சொல்லலாம். வணக்க வழிபாடுகள்னு வந்துருச்சுன்னு சொன்னால் இறைவனுக்கு கட்டுப்படுதல் மட்டும்தான் அங்கே இருக்குது. அல்லாஹ் சொல்கிற கேட்கணும், அவ்வளோதான். அதில் என்ன செய்ய முடியாது, கேள்வி கேட்க முடியாது. உதாரணமாக எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து தயமம் செய்கிறீங்க, தயமம் செய்கிறதுல என்ன இருக்குது? மூஞ்சில தண்ணி ஊற்றி கழுவுனா சுத்தமாக வரும்னு சொல்லிக்கலாம். இப்படி புளியை தட்டி அந்த பூசி மூஞ்சில போட்டு புழுதியை பூசிக்கிட்டீங்கன்னா அது என்னது? சுத்தமாக வர்றதுக்கு ஒழு செய்கிறோம். ஒழுவுக்கு தூய்மைன்னு அதுக்கு இப்போ அர்த்தம், அதுக்கு பேர். இது தூய்மையா? இது மூஞ்சில வந்து புழுதியை பூசிக்கொள்வதுங்கிறது தூய்மையில் வரும். இப்படி ஒருத்தன் நினைச்சான்னு சொன்னால் ஆமாம், அது அப்படி தான் வரும், தேவையில்லாத மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனால் அதை நம்ம எப்படி எடுத்துக்கொள்ளணும்? இறைவன் வந்து தண்ணியை தான் பயன்படுத்த சொல்கிறான், அது இல்லைன்னு சொல்லி ஏதாவது ஒரு மாற்று பரிகாரம் செஞ்சால் தான் அந்த செயலை கண்டினியூவாக அவன் செய்வான். இல்லாட்டி சும்மா விட்டோம்னு சொன்னால் ஒழு செய்கிறத மறந்துடுவான். அதுக்காக வேண்டி என்ன செய்யுது, ஃபார்மாலிட்டிக்காக ஒரு மாற்று பரிகாரத்தை, அதில் என்ன நன்மை எல்லாம் நானே எங்களுக்கு தெரியாது, ஒழு இல்லாட்டி தயமத்தையாக செய்ய நல்லா சொல்லிவிட்டான் அப்படிங்கிற பதிலை தவிர எந்த ஒரு லாஜிக்கும் உங்களுக்கு என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. அதே மாதிரி வந்து காலை கழுவணும்னு மார்க்கத்தில் இருக்குல்ல, காலை ஒழு செய்யும்போது காலை கழுவணும். நீங்கள் காலில் வந்து கால் உறை சாக்ஸ் போட்டிருந்தீங்கன்னு வைங்க, அப்போ கழுவ தேவையில்லை. காலை அப்படி மேலே இப்படி ஈர கையை தொட்டு இப்படி தடவிக்கிட்டால் போதும். கால் உரையோடு நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் அந்த கால் உரைக்கு மேலே என்ன செய்கிறது, மசகு காலை உடம்புலாம் முழுவெல்லாம் செஞ்சிட வேண்டியது. காலை கழுவுற நேரம் வரும்போது மட்டும் என்ன செய்யணும்னு கேட்டால், அப்போ தண்ணியை தொட்டு காலுறை இருக்கிற சாக்ஸு அப்படி மேலே தடவி, கீழே கூட கிடையாது, மேலே மேலே தடவிக்கிட்டுனா காலை கழுவிட்டுன்னு அர்த்தம் அப்படின்னு ஒரு சட்ட மார்க்கத்தில் இருக்குது. காலுறையின் மீது மசகு செய்யுதல். அப்போ காலுறையில் போய் மசகு செஞ்சால் அது என்ன தண்ணி உள்ளே போகுமா, அது கழுவுனது ஆகுமான்னு கேட்டால் ஆகாது. ஏன் அப்படி செய்கிறீங்க? இது இப்போ வணக்க வழிபாடு. இறைவன் வந்து அவன் எஜமான்கிற முறையில் சில கட்டளைகள் ஒன்று போடுவான். நம்ம அடிமைங்கிற முறையில் எனக்கு புரியுதோ புரியலையோ இது இபாதத்து விஷயம். வணக்க விஷயத்தில் அவன் அவன் விரும்பினவன் செஞ்சுட்டு போகணும். அந்த பதில் தான் இதுக்கு சொல்ல முடியும். நீங்கள் உழவுல நீங்கள் கேட்குற மாதிரி அதே கேள்வி இருக்கிறது, கண்டிப்பாக இருக்கிறது. சரி, அதை விட்டுருங்க. அது மட்டும் வராது. இப்போ வந்து காற்று பிரியதை பற்றி கேட்குறீங்க. சிறுநீர் கழிக்கிறீங்கல்ல, சிறுநீர் கழித்த பிறகு ஏன் உழு செய்யணும்? உழுவுடைய பகுதியில் சிறுநீருக்கு அந்த உறுப்பை கழுவணும்னு வரலையே, அப்படி கூட கேட்கலாம். இது மாதிரி கேட்குறத நிறைய கேட்கலாம். ஆனால் பொதுவான ஒரு புரிதல் நம்ம வைத்துக் கொள்ள வேண்டும். சொல்கிற விஷயங்கள் வந்து வணக்கம், இறைவனுக்கு செய்கிற வணக்கம் என்று வந்துவிட்டது என்று சொன்னால் இறைவன் இப்படி செய்யணும்னு அவன் விரும்புகிறான். அதில் ஒரு நன்மை நமக்கு விளங்கவில்லை. அவன் எஜமான், நம்ம அடிமைகள், அவனுக்கு கட்டுப்படணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் இதனால ஒழு முறியும்னு அல்லாஹ் வந்து நமக்கு அல்லாஹ் ரசூல் மூலமாக கற்று தந்திருக்கிறான். இதை வந்து இப்படி தான் செய்யணும்னு சொல்லிவிட்டான். இதில் வந்து நமக்கு அதுக்கு தத்துவமோ ஒரு விஞ்ஞான கருத்தெல்லாம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்படி விஞ்ஞான கருத்தை இருந்தாலும் ஏதாவது அடிஷனலாக சேர்த்துக்கலாமே தவிர அதில் ஒரு விஞ்ஞானமே இல்லாட்ட கூட அது பஞ்சாயத்துக்கு இல்லை. அல்லாவுடைய கட்டளைக்கு நாங்கள் இறைவனை வணங்குறோம். ஒருவனை ஒன்னு சொல்லப்போனால் ஒருத்தனை வந்து ஒரு தலைவர் இருக்கிறார். நீங்கள் உலகத்தில் எடுத்துக்கிறங்க. ஒரு தலைவர் இருக்கும்போது அந்த தலைவருக்கு சந்திக்க போகக்கூடியவர்கள் கையில் என்ன செய்யணுன்றா எல்லாரும் வந்து ஒரு எலுமிச்சை பழம் கொண்டே கொடுங்கன்னு சொல்கிறாங்க. என்ன எலுமிச்சை பழம் இல்லாமல் பிச்சைக்காரர் அவருக்கு எலுமிச்சை பழம் அவருக்கு தேவையா அப்படின்னு நம்ம கேட்க மாட்டோம். அவர் அதை விரும்புகிறார், அவருக்குரிய மரியாதை அதை கருதுகிறார். தலைவரை பார்க்கும் பொழுது என்ன செய்யுங்க, எல்லாரும் ஒரு பொன்னாடை போத்திட்டு போங்க. வந்து பொன்னாடை என்ன சும்மா சாதாரண கடையில் விற்கக்கூடிய ஒரு சால்வை தான் அது. அந்த சால்வையை போத்திட்டு போங்கன்னு சொல்லி வழிமுறையை வச்சுருக்கிறாங்க. நீங்கள் அது போனால் அதை வாங்கிட்டு போனால் தான் அவர் திருப்தி அடைவார். அது ஏன் வாங்கிட்டு போகணும், இந்த சால்வை கூட இல்லாமல் பிச்சைக்காரனாக இருக்கிற அவர், இதுக்கு மேலே பெரிய சால்வையில் பெரிய மட்டமான துணியில் நான் கொண்டே சால்வை போடுவேன், அவர் பட்டுலேயே சால்வை வச்சுருப்பார் அப்படின்லாம் கேட்க முடியாது. அவர் அதில் திருப்தி அடைகிறாரா? அவரை மதிக்கிறது நீங்கள் அப்படி தான் செஞ்சாகணும். அவரை மதிக்கிறதுக்காக வேண்டி அவர் விரும்புகிறத தான் நீங்கள் செய்யணுமே தவிர நீங்கள் வந்து இது அவருக்கு தேவையா, இது என்னத்துக்கு இதெல்லாம் கேட்குறாரு அப்படின்னு நம்ம என்ன செய்யக்கூடாது, எதிர்பார்க்க இயலாது. ஒரு மனுஷனை அப்படி எதிர்பார்க்குறான்ல, ஒரு மனுஷனை அவன் விரும்புகிறதைத்தான் செய்யணும்னு நம்மள்ட்ட எதிர்பார்க்குறான். ஒரு தலைவன், ஒரு ராஜா, அவன் என்ன விரும்புகிறானோ அந்த இதுதான் என்ன செய்யணும், நீங்கள் செய்யணும் அப்படின்னு எதிர்பார்த்தான்னு சொன்னால் அந்த அதிகாரம் அவனுக்கு இருக்குன்னு சொன்னால் படைத்த இறைவன் அவன் விரும்புனதை நாடுவான். அருள் லிமா யுரீத், நாடி எதை செய்கிறவன் அல்ல. அதனால் வந்து இதுக்கு வந்து லாஜிக்கெல்லாம் சொல்ல இயலாது. இது இறைவன் அப்படி கட்டளையிட்டு இருக்கிறான், தூய்மையாகணும்னு அவ்வளோ விட்டுற வேண்டியதான்.